போலீஸ் ஸ்டேஷன் எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக லிமெண்ட்ஸ் ஏதாவது பிரச்சனை எல்லாம் இருந்தாங்கன்னா அதுக்காக படுத்தப்பட்ட விஷயம் அது தாய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா சுமதின்னு ஒரு எக்ஸஸ் ஆயிருக்காங்க சார் கோர்ட் பார்த்துட்டு இருக்காங்க

வெட்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க மைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுபிரி பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்பதாங்க சார் வேன் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு ஆபீஸ் சொல்லுங்க

ஐயா வணக்கங்க ஐயது ரூபாய் தெரிஞ்சுக்கிட்டீங்க பாலோ பண்ணிக்கிறீங்க ஐயா வணக்கம்யா